சத்திரம் அருகே தடை செய்யப்பட்ட போதை புகையிலை மற்றும் பாக்குகள் பெட்டி கடைகளில் அமோக விற்பனை. கூலிப் ஹான்ஸ் புகையிலை பொட்டலத்தை வெளிப்படையாக கடையில் விற்பனை செய்த நபர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் காவல் எல்லைக்கு உட்பட்ட சிவபுரம் பகுதியில் பல்வேறு தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றது. இங்கு பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள், வடமாநில ஆண்கள், பெண்கள் என ஆயிரக்கணக்கில் வேலை செய்து வருகின்றனர். தொழிலாளர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இந்த பகுதிகளில் போதை வஸ்துக்களை வாங்கி விற்பனை செய்தால் அதிக அளவில் லாபம் கிடைக்கும் என்ற காரணத்தினால் கடையின் உரிமையாளர்கள் தயவு தட்சணையும் பார்க்காமல் பலவிதமான போதை பாக்குகளையும் புகையிலைகளையும் கர்நாடக மாநிலத்திலிருந்து கடத்தி வந்து கடைகளில் விற்பனை செய்வதை வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். இந்த நிலையில் அரசால் தடை செய்யப்பட்ட போதை பாக்குகள், போதை புகையிலைகள் சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் சிவபுரம் என்ற பகுதியில் அதிக மக்கள் நடமாட்டம் உள்ள இடத்தில் விற்பனை செய்யப்படுவதாக மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல்துறையினருக்கு வந்த தகவலை அடுத்து அங்கு கடை வைத்துள்ள குமார், வயது முப்பத்தி எட்டு என்பவர் கடையில் மதுவிலக்கு காவல்துறையினர் சோதனையிட்டனர். அவருடைய கடையில் மறைத்து வைத்து விற்பனை செய்த கூலிப் நூற்றி எண்பது, விமல் எழுநூற்றி இருபது, we one அறுநூற்றி தொன்னூறு வந்த போதை பாக்குகள், போதை புகையிலைகள் என மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூறு பாக்கெட்டுகள் சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டது. தடை செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்த குற்றத்திற்காக குமார் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். போதை பாக்குகளை சாப்பிட்டால் இளைஞர்களின் வாழ்க்கை சீரழிந்து போகும் என தெரிந்தும் கூட வியாபாரிகள் சற்றும் கூட மனசாட்சி இல்லாமல் அனைத்து கடைகளிலும் போதைப் பொருட்கள் மறைத்து வைத்து விற்பனை செய்யும் நிலை அதிகரித்து வருகின்றது.